கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தின் போது சிறுபான்மையினர் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கண்டனம். மேகதாது அணை வரைவு திட்ட அறிக்கை 2 மாதங்களில் நடுவண் அரசிடம் அளிக்கப்படும் என கர்நாடக துணை முதலமைச்சர் டி.கே. சிவக்குமார் தகவல். ஹெர்பல் டீ, ஃப்ளவர் டீ என பல்வேறு வகைகளில் தயாரிக்கப்படும் தேநீரை விற்க உணவு பாதுகாப்புத்துறை கட்டுப்பாடு. விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு சுற்றுவட்டார பகுதிகளில் கேந்திப்பூவின் விலை வீழ்ச்சியடைந்துள்ளதால் விவசாயிகள் கவலை. தேர்தல் ஆணைய அறிவிக்கைக்கு பதிலளிக்காதவர்களின் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இருந்து நிரந்தரமாக நீக்கப்படும் என எச்சரிக்கை. மழையால் பாதிக்கப்பட்ட உழவர்களுக்கு நிவாரணம் வழங்கும் விஷயத்தில் திமுக அரசு அலட்சியம் காட்டுவதாக அன்புமணி கண்டனம். வேலூர் அரசு மருத்துவமனையில் விசாரணை கைதி உயிரிழந்தது குறித்து பாகாயம் காவல்துறையினர் விசாரணை. மயிலாடுதுறை அருகே 1500 ஆண்டுகள் பழமையான பெருஞ்சேரி வாக்கீஸ்வரர் கோயில் தீர்த்தவாரியில் திரளான பக்தர்கள் பங்கேற்பு. புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சியில் சல்லிக்கட்டு முகூர்த்தக்கால் நடும் விழா சிறப்பாக நடைபெற்றது. நெல்லை மாவட்டம் கடையம் அருகே அரசு பேருந்து பிரேக் பிடிக்காததால் தானி மீது மோதிய விபத்தில் 4 பெண்கள் படுகாயம்.